ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்துட்டு பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா, vanitha விஜயகுமார் அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும். அவங்க வந்துட்டு நார்மலாகவே bigboss வீட்டுக்குள்ளே வந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தணும். அவங்க இருக்கிற இடம் ஒரு சர்ச்சையாக தான் இருக்கும். அதுதான் அவங்களோட ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டு எல்லாமே, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்க சீசன் 3ல் என்ன மாதிரி ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்றது ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். அதுக்கப்புறம் அதையும் அந்த ஒரு காரணத்துக்காக தான் அல்டிமேட் சீசன்லையும் அவங்கள வந்து கொண்டு வந்தாங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன வேலைகளை பண்ண முடியுமோ சூப்பராக பண்ணாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பொண்ணும் அதை விட பயங்கரமாக பண்ணுவாங்க நம்மள எதிர்பார்த்தோம். Jovika நான்லாம் பார்த்தீங்கன்னா ஜோவிகாவுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ண உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்டமே மாறி இண்டிவிஜுவல் கேம் மாறி புள்ளிகாங் பக்கம் போய் தேவையில்லாத ஒரு, அதாவது கூடா நட்பு கேடாய் முடியுன்ற மாதிரி வந்துட்டு ஜோவிகாவோட விஷயங்கள் மாறி அதுக்கப்புறம் கேமே விளையாடாமல் தூங்குற விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் பரிதாபமாக வெளியே போயிட்டாங்க. அந்த Jovika வெளியேறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதே vanitha விஜயகுமார் அவர்கள் மாயாவையும் Poornima வும் கழுவி ஊற்றுற மூமெண்ட்டும் இருக்குது, கமல்ஹாசன் அவர்களையும் கலாய்த்த மூமெண்ட்டும் இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். Pradeep வெளியே போகும்போது பொங்கி கமல்ஹாசன் அவர்களை கலாய்ச்ச விஷயங்களை அவங்க வந்து அவங்க சோசியல் மீடியா வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்துட்டு அர்ச்சனா தான் வந்து டைட்டில் வினராக வர போகிறாங்க அப்படின்ற விஷயங்களை அவங்களால தாங்கிக்க முடியாமல், ஏன் அப்படின்னா ஏன் அவங்க மேலே அவங்களுக்கு வந்து அர்ச்சனா மேலே கோவம் வந்துச்சு அப்படின்னா அர்ச்சனாவோட ரசிகர்கள் Jovika வந்துட்டு கலாய்ச்ச விஷயங்கள் இந்த மாதிரி. ஏன்னா Jovika பார்த்தீங்கன்னா இந்த அர்ச்சனா வந்து ஒரு வாட்டி அப்படி சைலண்ட்டாக இரு அப்படின்னும் போது அதை வந்துட்டு இவங்க இமிட்டேட் பண்ண விஷயங்களை தனியாக எடிட் பண்ணி அவங்களால எவ்வளவு ட்ரெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணி பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. பட் சின்ன பொண்ணு, அந்த பொண்ணால் எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கு. கொஞ்சம் மெச்சூரிட்டி கிடையாது, அதனால் வந்துட்டு அந்த நட்பு கரெக்டாக இருக்குமோன்னு நினச்சி சூஸ் பண்ணி அந்த பக்கம் போயிட்டாங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்துட்டு அவங்க வந்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகி அவங்க சோஷியல் மீடியா வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படி நம்ம கேட்கும்போது என்னம்மா ஏம்மா இவ்வளோ பொங்குறீங்கன்ற மாதிரி இருக்குது. அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Kamal Haasan you always spoke honest politics in the same stage of Bigg Boss Tamil. நீங்கள் வந்துட்டு ஹானஸ்டான ஒரு நேர்மையான ஒரு பாலிடிக்ஸ் பற்றி பேசின விஷயங்கள் இந்த bigboss ஸ்டேஜில் நடந்திருக்கு. ஸ்டில் நாங்கள் நம்புகிறோம் public and viewers can continue வாட்சிங் the coming seasons with the same trust and curiosity as we had in the same show before. நாங்கள் திரும்பவும் நம்புகிறோம் வர சீசன்ஸ் எல்லாமே இதே நம்பிக்கையோட இதே ஒரு உற்சாகத்தோடு இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். Don't support match fixing in the game. அதாவது கிரிக்கெட்லாம் இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணிட்டாங்க, இது வந்துட்டு கண்டிப்பாக அவுட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அவுட் ஆகிற விஷயங்கள், ஸ்டம்பிங் விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக பாகிஸ்தான் டீமில் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை சொல்லி இங்கே bigboss கேம் வந்துட்டு மேட்ச் ஃபிக்ஸிங் நடந்துருச்சுன்ற மாதிரி ஒரு பெரிய அபாண்டமான ஒரு பழியை வர போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமும் அவங்களுக்கு ஆத்திரம் அடங்கலை, கோவம் அடங்கலை. அதுக்கப்புறம் என்ன சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, vanitha அவங்க வந்துட்டு vijay TV, அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் ப்ளஸ் ஹாட்ஸ் எல்லாத்தையுமே டேக் பண்ணி Hopefully we will give the cup to real human contestant who is not buying it with the help of technology. அதாவது மனுஷனாக இருக்கிற ஆட்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கணும், மனித ஓட்டு போட்டு யார் வந்தாங்களோ அவங்களுக்கு நீங்கள் வந்து கப்பை கொடுத்துருக்கணும். ஆனால் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பிஆர் ஓட்டு வாங்கின அர்ச்சனாக்கு நீங்கள் கொடுத்துருக்க கூடாது. We watch the show 24/7 and should not be fooled. நாங்கள் வந்து 24 மணி நேரம் ஷோவை பார்த்துருக்கோம், எங்களை நீங்கள் முட்டாள் ஆக்க முடியாது. It's been unfair season so far. அதனால் இது வந்துட்டு அன்ஃபேர் தான், சரிங்களா? Today is the crucial moment, climax loading. இன்றைக்கி வந்து குரூஷியலான ஒரு மூமெண்ட் மக்களே. அதனால் வந்து கிளைமேக்ஸில் நம்ம தான் இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்களோட ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேபி Jovika டைட்டில் வினராக வந்திருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் போட்டிருக்க மாட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். பட் Jovika அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, அதான கொடுமை. அவங்க மேபி தனியாக இண்டிவிஜுவல் கேம் ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக மேபி ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். பட் அதை பண்ண விடாமல் மாயாவோட அந்த மாய மேஜிக் வலையில் வந்து விழுந்துட்டு பாவம் அவங்களும் வெளியேறி போயிட்டாங்க. ஸோ நீங்கள் இவ்வளோ கோவமாக vanitha விஜயகுமார் பேசின விஷயங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவங்களோட கருத்துக்கள் கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? எதுக்காக அவங்க இவ்வளோ பொங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.